சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டத்திலே அந்த வரவு செலவு திட்டத்தை பற்றியான எனது கருத்தை நான் இவ்வாறு பதிவு செய்கின்றேன். விசேடமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே அதிகமாக பேச பேசப்படுகின்ற ஒரு பொருளாகவும் அதே போல பேசும் பொருளாக மாறியிருக்கிற மலையக தோட்ட தொழிலாளர்களின் வேதன உயர்வு. நான் சி வி வேலுப்பிள்ளை அவர்களின் ஒரு கவிதையுடன் எனது உரையை நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு நாள் கூலி ஒரு பிடி சோற்றுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஓர் ஆயிரம் கதை, சம்பள பட்டியலில் சிறுதொகை கண்டு சத்தமில்லாமல் கண்ணீர் வடித்தனர் அன்றோ. அதாவது சி வி வேலுப்பிள்ளை அவர்கள் இந்த கவிதையிலே மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளமானது வெறும் சம்பளமாக நாங்கள் கணித்துவிட முடியாது. இந்த சம்பளத்தில் தான் அந்த மக்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அடங்கி இருக்கின்றது. நாங்கள் வரலாற்றை சற்று பார்ப்போமானால் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெள்ளையர்களால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட மலையக மக்கள் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம் ஆண்டு அவர்களுக்கு சம்பளமாக வெறும் ஆறு பென்ஸ் ரூபாய் தான் வழங்கப்பட்டது. வெறும் ஆறு பென்ஸ் அப்பொழுது பயன்படுத்தப்பட்ட நாணயம். கட்டங்கட்டமாக சம்பளம் இவ்வாறு உயர்த்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நூத்தி அறு நூத்தி பதினாறு ரூபாய், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நானூற்றி ஐந்து ரூபாய், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐநூத்தி பதினஞ்சு ரூபாய், ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அறுநூத்தி இருபது ரூபாய், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இருநூத்தி முப்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி பத்தொ பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய் என்பது இவருடைய சம்பள போராட்டத்தில் ஒரு மைல்கல். இந்த ஆயிரம் ரூபாயை பெற்றுக் கொள்வதற்கு கொழும்பு காலிமுகத்திலே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மலையக இளைஞர்களுடைய யுவதிகள் போராட்டத்தின் பின்புதான் இந்த ஆயிரம் ரூபாய் சம்பளமும் வழங்கப்பட்டது. பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்று ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்றது. எனவே இந்த வரலாற்றிலே அதிகூடிய சம்பளத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் இந்த மக்களுக்காக நாங்கள் வழங்கி வருகிறோம். இன்று ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கப்படுற சம்பளத்துக்கு மேலதிகமாக இன்று கம்பெனிகள் வழங்குகின்ற இருநூறு ரூபாயும் அதே போல எங்களுடைய அரசாங்கத்தில் வழங்குகின்ற இருநூறு ரூபாயும் சேர்த்து மொத்தமாக நாங்கள் ஜனவரி மாதம் முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்தை நாங்கள் வழக்கு இருக்க தெரிவித்திருக்கிறோம். இன்று என்ன நடக்கிறது? இன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்திய செய்தியை கண்டறிந்த எதிர்க்கட்சியினர் இன்று ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுக்கு சென்று முறைப்பாடு செய்கிறார். இவர்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கதா என்று நான் கேட்கின்றேன். இந்த நாட்டிலே பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்த இந்த நாட்டிலே தன்னுடைய உழைப்பின் மூலமாக இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் கல்வியை கொடுத்து சுகாதாரம் தந்து வாழ வைத்த மக்களுக்கு அரசாங்கம் இருநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்ற பொழுது இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் சென்று முறைப்பாடு செய்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற மலையக அங்கத்தவர்களே, உங்களுக்கு வெட்கம், மானம், ரோசம், மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்க்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள். இன்று எதிர்க்கட்சி தலைவர் ஊடக சந்திப்பிலே கூறுகிறார், நாங்கள் மலையக மக்களுடைய சம்பள உயர்வுக்கு எதிர்ப்பில்லை என்று. இன்று மலையகம் முழுவதும் மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். இன்று மலையகத்திலே இவர்களுக்கு எதிராக தேங்காய் உடைக்கப்படுகிறது. இனியும் இவர்களுக்கு மலையகத்துக்கு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிக்கு கொஞ்சமாவது வாக்குகள் மிஞ்சி இருந்தால் அது மலையகத்தில் தான் இருந்தது. அதுவும் இப்ப இல்லாமல் செய்து விட்டார்கள் இவர்கள் கை கரங்களாலே. எனவே அன்பார்ந்த வடக்கிலும் தான், வடக்கு கிழக்கு எல்லா இடமும் உங்களுடைய ஆட்டம் முடிந்து விட்டது. இனி இந்த நாட்டினுடைய தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினுடைய ஆட்சிதான். எனவே நீங்கள் கதற வேண்டாம், பயங்கொள்ள வேண்டாம். அர்ச்சனா அவர்களே, பயங்கொள்ள வேண்டாம். எனவே இன்று இந்த நாட்டிலே கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடிக்கின்ற பொழுது, மத்திய வங்கி ஊழலை செய்கின்ற பொழுது முறைப்பாடு செய்யாதவர்கள் இன்று தோட்ட தொழிலாளருக்கு இருநூறு ரூபாய் சம்பளம் உயர்த்துகின்ற பொழுது முறைப்பாடு செய்கின்றார்கள். මේ රටේ මා බේංගුව කෙඩුවා. මේ අපේ රටේ මුදල නාස්ති කරා. වතුවල තියෙන ඉඩම දේශපාලන බලය තියලා අල්ලගත්තා. ඒකට එරෙහිව මේගොල්ලෝගෙන් පැමිණිලි කරුවේ නෑ. මේ රටේ ඉන්න අහිංසක වතුකරුකම්ට රුපියල් දෙසීයක් වැඩි කරනකොට තමයි ගිහින් පැමිණිලි කරනවා. මෙච්චර කල් විපක්ෂයට සජිත් ප්‍රේමදාස විපක්ෂ නායකතුමාට පක්ෂයට යම් කිසි ඡන්ද තිබ්බා පොඩ්ඩක් වතුවල. දැන් ඒකත් නැති කරා. ආපහු වතු වලට යන්න බෑ ඔයගොල්ලන්ට. මිනිස්සු එනකම් බලා ඉන්නවා. ඒ නිසා අපි කියන්නේ ඒ පක්ෂේ ඉන්න අපේ මලේගම් දේශපාලක කියන්නේ තාමත් ඒ පක්ෂේ ඉන්නවද නැත්ද කියලා ඔයගොල්ලෝ කල්පනා කරගන්න. ඔයගොල්ලන්ට ඒ පක්ෂේ ඉඳලා ආපහු වතුවල යන්න බෑ ඡන්ද ඉල්ලලා. ඒ නිසා දෙම්මම පරිස්සමෙන්ඩ. මිනිස්සුද? දැන් අපේ බලන්න ජාතික ජනබලවේගයේ අපි සියලු මන්ත්‍රීවරු වතු කම්කරු සම්බන්ධ අද කතා කරනවා. හොඳින් බලනවා. අන්න සහෝදරත්වය, අන්න මිනිස්සු, අන්න ආදරය, අන්න ඒකට විරුද්ධකින් පැමිණිලි කරනවා. මිනිස්සුද හිත පප තියනවද කියලා අහන්න කැමති. அதேபோல் இன்று மலையக மக்கள், இந்த மலையக மக்களை அங்கிருக்கிற கம்பெனிகள் கைவிட்டாலும், கடந்த கால அரசாங்கங்கள் கைவிட்டாலும், எங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி மலையக மக்களுக்கு கரம் பிடித்து மக்களுக்கு என்று சக்தியோடு முன்னேற்றி செல்கிறது. எனவே அந்த மக்களுக்கு நாங்கள் இருக்கின்றோம். அது மட்டுமல்லாது இன்று இவர்கள் இவ்வளவு காலமாக மலையகத்திலே சம்பளத்தை வைத்துதான் அரசியல் செய்தார்கள். ஆரம்ப காலம் தொட்டு அவர்களுடைய தொழிற்சங்க அரசியலும் இருந்தது இந்த சம்பளத்தை வைத்துக் கொண்டுதான். இன்று அந்த சம்பள அரசியலுக்கு நாங்கள் முடிவு கட்டியிருக்கிறோம். இன்னும் அவர்கள் என்ன கூறுவார்கள்? காணி பிரச்சினை, வீட்டு பிரச்சனையை கூறுவார்கள். விரைவிலே அதற்கும் நாங்கள் முடிவு கட்டுவோம். எனவே இனியும் நீங்கள் மலையக மக்களிடம் சென்று அரசியல் செய்ய முடியாது என்பதை இந்த உரிய உயரிய சபையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அது மட்டுமல்லாது எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக மக்களை இந்த நாட்டின் கௌரவமான சமத்துவமான பிரஜையாகவும் அம்மக்களுடைய மனித உரிமைகளை உறுதி செய்து வளமான எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்காக நாங்கள் இன்று பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதேவேளை இதுவரை காலமும் சம் இனி மிச்சம் என்ன இருக்கிறது சற்று யோசித்து பாருங்கள்.
அதே போல நேற்றைய தினம் பாராளுமன்ற உரையிலே எமது எதிர்த்தரப்பில் இருக்கின்ற ஒரு உறுப்பினர் புத்த சாசன அமைச்சு தொடர்பாக சில விடயங்களை கூறியிருந்தார். நான் அவருக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன், உலகத்திலே இன்று உலகத்திலேயே ஐயப்பன் யாத்திரை இன்று இலங்கையிலிருந்து வருடத்திற்கு பத்து பதினைஞ்சாயிரம் ஐயப்ப பக்தர்கள் வெளிநாடு செல்க இந்தியாவுக்கு செல்கின்றார்கள். அவருடைய கோரிக்கை ஐம்பது வருடங்களாக இந்த யாத்திரையை புனித யாத்திரையாக மாற்ற வேண்டும் என்று. எனவே இதுவரை எத்தனையோ இந்து கலாச்சார அமைச்சுகளை நாங்கள் கண்டிருக்கிறோம், எத்தனையோ அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை அவர்கள் நிறைவேற்றவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று அவருடைய ஐம்பது வருட கனவை இன்று நனவாக்கி இன்று அமைச்சரவையிலே அனுமதி பெற்று நேற்றைய தினம் விசேட அறுபத் விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக நாங்கள் அறிவித்திருக்கிறோம். புனித யாத்திரையாக உலகத்திலே புனித யாத்திரையாக ஒரே நாடு இலங்கை என்ற பெருமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று இன்னொரு கதையை இவர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த அதிகரிக்கப்பட்ட சம்பளம் கிடைக்குமா அல்லது இது ஒரு கண் துடைப்பா என்று இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்று எதிர்க்கட்சியினருக்கு இன்று அவர்களுக்கு பேசுவதற்கு தலைப்பு கிடையாது. உண்மையிலே இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை பார்த்து அவர்களுக்கு விமர்சிப்பதற்கு காரணங்கள் கிடையாது. இன்று அவர்கள் ஏதோ சபையில் பேச வேண்டும், செய்திகளிலே வர வேண்டும் என்பதற்காக முழு பூசணிக்காவும் சோற்றுக்குள் புதைக்கின்ற மறைக்கின்ற செயல்பாட்டுகளில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று மக்கள் மத்தியிலே சென்று பாருங்கள். விசேடமாக மலையகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளிடம் நாங்கள் கேட்கின்றோம், தயவு செய்து
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට විනාඩි දෙකක කාලයක් පමණයි තියෙන්නේ.
தயவு செய்து நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு மாத்திரம் அரசியலை மேற்கொள்ளாமல் நீங்க மலையக பகுதிகளுக்கு சென்று பாருங்கள், மக்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளுங்கள். எனவே புரிந்து கொண்டிருந்தால் இன்று நீங்கள் எமது மலையக மக்களுக்காக துரோகம் செய்யும் இந்த துரோக கூட்டத்தோடு நீங்கள் இன்று ஒன்றிணைந்திருக்க மாட்டீர்கள். இன்று ஒவ்வொரு கதையை கூறுகிறார்கள். இன்று மலையக பகுதியில் இருக்கின்ற மலையக காணிகளை இன்று பெருந்தோட்டங்களுக்கு இருக்கின்ற ஏக்கர் கணக்கான காணிகளை தன்னுடைய அரசியல் பலத்தால், அதிகாரத்தின் பலத்தால் கைவசப்படுத்தி அந்த தோட்டங்களை கைவசப்படுத்தியவர்கள் தான் இன்று இந்த கட்சியிலே இருக்கின்றார்கள். யோசித்து பாருங்கள். எனவே இவர்களுக்கு பயம் இருக்கிறது. மலையக மக்களுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டால் தங்களுடைய தோட்டத்திலே வேலை செய்கின்ற அந்த மக்களுக்கும் சம்பளம் உயர்த்தப்படும் பட வேண்டும், அதனால் நான் மட்டமிடுவேன் என்ற பயத்திலும் இவர்கள் அறைகூவல் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே யார் என்ன சொன்னாலும், நீங்கள் எங்கு சென்று முறையிட்டாலும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனவரி மாதம் முதல் தோட்ட தொழிலாளருக்கு சம்பள உயர்வை பெற்றுத்தரும் என்பதை ஒரு பிரதி அமைச்சர் வகையிலே நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ඒ නිසා අපි මං කියන්න කැමති විපක්ෂයට ඕල ඕන තරම් ගින් පැමිණිලි කරන්න, ඕන තරම් බොරුවක් කියන්න, ඕන තරම් විවේචනය කරන්න, අපි කියන පරිදි ජනවරි සිට වතුකම් කරුන්ට එක්දාස් හත්සිය පනහක් ලබා දෙනවා කියලා මම කියනවා. බොහොම ස්තුතියි. මිගනට්‍රි රමයි කවලි.
ඔව්. මන්ත්‍රීතුමා.
Thank you sir. මගේ නම සටහන් කරලා ප්‍රදීප් මන්ත්‍රීතුමා කිව්වා, මං දෙමළෙන් කියන්නම්. ஒரு ராத்த பான் நூற்றி அறுபது ரூபா. ஒரு ராத்தல் பான் கொடுக்குற அரசாங்கம் நீங்கள். நான் இருந்திருந்தா ஒரு ராத்த பான் ரெண்டு வாழைப்பழம் கொடுக்கறதுக்கெல்லாம் அரசாங்கத்துக்கு வரவு செலவு திட்டம் தேவையில்லை.
හොඳයි, දැන් ඔබතුමාගේ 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 පොයින්ට් එක කිව්වේ නෑනේ.
ஒரு ராத்த பான் தானே ஐயா கொடுக்குறீங்க நீங்கள். உங்களால முடிஞ்சால் ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு கூட்டுங்க.
හරි, අපි විවාදයට
உங்களோட இனத்துக்கு கொடுக்கறதே ஒரு ராத்த பான். வெக்கமா இல்லை உங்களுக்கு? வெக்கமா இல்லையா ஐயா? என்ன ஐயா அரசாங்கம் நடத்துறீங்க?
ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.